Praise Lord. Go ahead. நாக்கை பார்த்து பல்லு சொல்லிச்சான், நாங்கள் 32 பேரும் சேர்ந்து இறுக்கி அழுத்தினோம்னா நீ காலி அப்படின்னு சொல்லி பல்லு நாக்கை பார்த்து சொல்லிச்சான். நாக்கு சிரிச்சுட்டே சொல்லிச்சான், ஆமாம் நான் தனியாள் தான், ஆனால் நான் ஒரு வார்த்தை மாற்றி பேசுனேன்னா நீங்கள் 32 பேருமே காலி அப்படின்னு சொல்லி நாக்கு சொல்லிச்சான். நம்மளுக்கு நாக்கை ஏசப்பா எதுக்கு கொடுத்துருக்கிறாருன்னா, ஏசப்பாவோட நாமத்தை துதிக்கணும், ஏசப்பாவை வாழ்த்தணும், ஏசப்பாவை பாடணும், அவருடைய நாமத்தை நம்ம அறிவிக்கணும். அதனால தான் அந்த நாக்கை கொடுத்துருக்கிறாரு. நம்ம இதெல்லாம் செய்யறதில்ல, எல்லாத்துக்கிட்டையும் சண்டை கட்டிட்டு எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வம்பிழுத்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி இல்லாமல் நம்மளை சுற்றி நிறைய உடஞ்சி போனவங்க இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் நல்லா அன்பாக பேசுங்க, ஏசப்பா பற்றி சொல்லுங்க. உங்கள் நாவை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பாக பேசுங்க. ஏசப்பாவோட அன்பை உங்கள் மூலியமா அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அவங்கள ஆறுதல் படுத்தணும், காயப்படுத்தக்கூடாது. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் 18:21. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நம்ம என்ன நாவிலிருந்து உச்சரிக்கிறோமோ அதை தான் நம்ம பெற்றுக்கொள்வோம். நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, ஏசப்பா பற்றி நிறையா பேசுங்க. தேவையில்லாத பேச்சு பேசாதீங்க, தேவையில்லாத இடத்துல நிற்காதீங்க. நாவை நீங்கள் யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்கன்னா ஏசப்பாவுக்கு கொடுங்க. ஏசப்பா கண்டிப்பாக உங்களை நடத்துவார். முன்னேறி போகணும்னா நம்ம நாக்கை கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம முன்னேறி போக முடியும். Have a nice day. God bless you.